Hindu Munnani 1980 ஆரம்பித்தது. இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச பல்வேறு வெற்றிகளை அடைந்திருக்கின்றோம். இந்துக்கள்கிட்ட ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு விநாயகரனுடைய ஊர்வலமானது வழி முழுக்க மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் ஆம்பளை பெண்கள் எல்லாம் வரவேற்பு கொடுத்தார்கள். இது ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் கூட இன்னும் இந்து விரோதிகளை ஒழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இன்னும் வளரவில்லை. நம்முடைய மத்திய அமைச்சர் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் தொகுதியில் நிற்கக்கூடிய நீலகிரி பார்லிமெண்ட்டில் போன தடவை எம்பியாக இருந்தார் ராசா. இது மாதிரியான ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் இந்து அப்படின்னா சூத்திரன், சூத்திரனா என்ன சொன்னா நீங்க சொல்லுங்க. சூத்திரன் என்ன சொன்னா? என்ன சொன்னா ராஜா? விபச்சாரின்னு சொன்னான். அப்படி நீங்க தான் சொல்றீங்க, நான் சொல்லலை. ஏன்னா வழக்குகளுக்கு பதிவு பண்ணி 1:30 மணி 2 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும் வருவாங்க போலீஸ். சரியா, நீ சொல்லிட்ட, நீ இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் கோயில் கோயிலாக போகிறாங்க. கோயிலுக்கு யார் போவாங்க? யார் போவாங்க கோயிலுக்கு? என்ன சத்தத்தை காணோம். யார் போவாங்க கோயிலுக்கு? இந்துக்கள் போவாங்க. இந்துனா யாருன்னு சொன்னா ராசா? என்ன சொன்னா ராசா? இந்துனா யார் கோயிலுக்கு போனாங்க? சரி, அதுதான் போட்டு வேட்பு மனு தாக்கல் பண்றார். வேட்பு மனு பரிசீலனைக்கு வருது. அப்போ பரிசீலனை பண்ணும்போது அங்கே ஒரு சுயேட்சை வேட்பாளர் கேட்குறாரு, இவர் இந்துன்னு இல்லையே, இவர் எப்படி இங்கே இந்த தொகுதியில் நிற்க முடியும் அப்படி ஒரு கேள்வி வருது. அப்போ சொல்கிறாரு, இல்லை நான் ஹிந்துன்னு சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறேன், நான் ஹிந்து தாயா அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் யாரு? அவர் பாசியல் சொன்னது அவர் யாரு சொல்லுங்க? சரி, நான் சொல்லல.
அதனால் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும், ஏன் இன்னும் இந்துக்கள் வந்து இன்னும் இந்து விரோதியை தோக்கடிக்கலை அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. இந்துக்களை அவ்வளோ கேவலமாக மோசமாக பேசிய நபர் இப்போ ஜெயிச்சிருக்கார். இந்துக்களுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை ஒன்றும் இல்லை அப்படி தான் நம்ம நினைக்கணும். அப்படி வார்த்தையை சொன்னாலும் நம்ம ஜெயிக்க வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு ரோசம் இல்லை அப்படின்னு தான் நினைக்க வேண்டியது. அந்த கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி திருமாவளவன் ஒரு ஆள் இருக்கார். நல்லா உயரமாக இருந்தால் அது அழகாக இருக்குதாமா, அது சர்ச்சு. கூம்பு வடிவில் அப்படி இருந்ததுன்னா சூப்பராக இருக்குதாமா, அது மசூதி. இந்து கோயில்னா எப்படி இருக்குது? இந்து கோயில்னா அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கான். அப்போ அங்கே இருக்க இந்துக்கள்லாம் ஒன்றும் சொர்ணம் இல்லை அப்படி தான் நாம் நினைக்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த ஆண்டானது விநாயகர் சதுர்த்தி முந்தா நேற்று இதுக்கு போயிருந்த தாளவாடின்னு ஒரு பகுதி, அங்கே எப்பவுமே vinayagar வைக்கிறதுக்கு அந்த முஸ்லீம்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. நான் ஒரு vinayagar வைக்கும்போது அங்கே போயிருந்தேன். அப்போ இந்த ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தா அந்த ஈரோடு மாவட்டத்தில் ஒரு பொன்னி அப்படின்னு ஒரு எஸ்பி இருந்தாங்க. அங்கெல்லாம் முஸ்லீம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் அங்கே போகக்கூடாது, உங்களை ஷூட் பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டினாங்க. சரியம்மா பார்த்துக்கிறோம், நீங்கள் ஷூட் பண்ணுன்னு சொன்னால் அப்புறம் அது வெவ்வேறு மேலதிகாரிகள்லாம் பேசினாங்க. இந்த டேவிட் ஆசீர்வாதம் அப்போ ஐஜிங்க அவர் கூப்பிட்டு அப்புறம் ஏதோ சமாதானம் பண்ணி அந்த அம்மாவை அப்புறம் அது ஒரு மாதிரியாக நடந்தது. முன்றா நேற்று போயிருந்தேன் 7 வருஷத்துக்கு பின்னாடி 18 vinayagar அங்கே ஊர்வலம் மிக சிறப்பாக நடந்தது. அங்கே 2 பெண்கள் கன்னடத்தில் பேசுனாங்க, சூப்பராக பேசுனாங்க. சின்ன குழந்தை, 7 வயசு குழந்தை கன்னடத்தில் பேசுது. அந்த முஸ்லீமுடையதை பற்றி கேவலமாக கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. அங்கே இருக்க முஸ்லீமெல்லாம் இங்கே இந்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நேற்று எல்லாம் வந்து அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்தார்கள். பெண்கள், முஸ்லீம் பெண்கள்லாம் வந்து ரோட்டில் வந்து வேடிக்கை பார்த்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய அனைத்து 100% இந்துக்கள் வீடுகள் இருந்து குழந்தைகள் இருந்து எல்லாமே அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. விநாயகருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. நான் அந்த சொன்னேன், இந்த நாடு ஹிந்து நாடுன்னு அறிவிக்கணும்னு ஹிந்துனுடைய கோரிக்கையில் ஒன்று, இது இந்த தாளவாடியிலிருந்து தான் துவங்குது அப்படின்னு நேற்று நான் சொல்லியிருந்தேன். நேற்று மதுரை போயிருந்தேன். மதுரையில் இதே மாதிரி 4 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு கமிஷனர் இருந்தார், வீரமானவர். இங்கே சொன்னாங்களே ஸ்டாலின் ஒருத்தர் நேற்று கோயம்புத்தூரில் இந்த ட்ரம்ஸ் அடிக்கிற ஆள்லாம் பிடிச்சி உட்கார வச்சிருக்கார்.
இந்த ஸ்டாலினுக்கு நாம் இந்த நேரத்தில் ஒரு அறிக்கை கொடுக்குறோம், ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த ரம்ஜான் வந்துன்னா நடு ரோட்டில் தொழுகிறாங்களே, vinayagar வைக்கக்கூடாதையா, அப்படி வாங்கணும் இங்கே வான்னு சொல்கிறேன். நடு ரோட்டில் தொழுகிறவர்களை தடுக்க முடியுமா உன்னால்? நீ ஒரு ஆம்பளையாக இருந்ததுன்னா நீ தடு. நாங்கள் வந்து ஒவ்வொரு இந்து கட்டி ஒரு 100 100 ரூபா வசூல் பண்ணி உனக்கு 100 கோடி ரூபா வந்து தர்றோம், நீ அதை தடுத்துட்டீன்னா. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்குது, மசூதியில் கூம்பு வடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. நீ சட்டத்தை மதிக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அந்த கூம்பு வடிவத்தை கழட்டிட்டீன்னா அதுக்கு சேர்ந்து ஒரு 100 கோடி ரூபா கொடுத்துடலாம். நீ ஒரு திறமையான அதிகாரி தான். அதனால் நாளைக்கு அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். அப்போ தான் அந்த கோயம்புத்தூர் நகரில் விநாயகர்கள் எடுக்கப்படும் என்று கூறியிருக்கின்றோம். சில அதிகாரிகள் நல்லவங்க இருக்காங்க. சில அதிகாரிகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் 100 வகையான போதை பொருள் வருது. நாம் இந்து முன்னணி கூட இந்த அன்னையர் முன்னணின்னு ஒன்று வச்சுருக்கோம். குழந்தைகள்லாம் அன்னையர் முன்னணி பாதுகாக்கணும், ராமாயணம் மகாபாரதம் சொல்லிக் கொடுக்கணும், வாரமான கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி போதைப் பொருளில் கல்லூரியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்குறாங்க. போதைப் பொருளுக்கு பெண் குழந்தைகள் அடிமையாகிறாங்க. பள்ளிக்கூடத்திற்கு வந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் கனவு இருக்கும். இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாயிருச்சுன்னா அதெல்லாம் வீணாக போயிடும். நம்ம நிறையா டாஸ்மார்க்கில் பார்க்குறோம். 6 மணிக்கு இந்த தள்ளு வண்டியெல்லாம் இருப்பாங்க, சில ஆளுகள்லாம் இருக்காங்க, அதுக்கு அடிமையாக இருப்பாங்க. 6 மணிக்கு போய் டாஸ்மார்க் கடையில் தூங்குறால அவன் தான் தட்டி எழுப்புவான். காரணம் அவன் அடிமையாயிட்டான். நம்ம அமைச்சரும் கூட ஒரு சொன்னார், தண்ணி ஓடுறான்னு எப்படி சொல்லலாம்? ஒரு முத்துசாமின்னு ஒரு அமைச்சர் இருக்கார் ஈரோட்டுக்கார். யாரோ ஒருத்தர் சொல்லணும் தண்ணி ஓடக்கூடாது, தண்ணி ஓடக்கூடாதுன்னு எப்படியா சொல்லலாம்? அது மாதிரி இந்த அடிமையாயிட்டாங்கன்னா இந்த மாதிரியான இருக்கும். குழந்தைகள் வர்ற காலங்களை காப்பாற்றணும். இந்த ஏன்னா இன்னைக்கு அந்த போதைப் பொருள் விற்கக்கூடியது, சேல்ஸ் பண்ணக்கூடியது, அதனுடைய லாபமெல்லாம் பயங்கரவாதத்துக்கு போகுது.